இப்படி இருக்க காலகட்டங்கள் வந்து ஓரளவுக்கு ஆல்ரெடி நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ புதன் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறார், அது நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்கு மேலே அந்த யோகத்தை ஏற்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக திடீர் மாற்றங்கள் நடக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான். ஆனால் அந்த தைரியஸ்தானத்துக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் இப்போ போய் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாத காலமாகவே அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல், கொஞ்சம் முடக்கமாக, அதாவது வரது தெரியுது போகிறது தெரியாமல், மாடு கறக்க பூனை குடிக்க கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன் பகவான் வந்து இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு, அதாவது உங்களுக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஆனால் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பதினேழு தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழில்ஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு பதினேழாம் தேதி மாறுறாரு பார்த்தீங்களா, கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில், கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், நெருப்பு ராசி. மாத பலன், அதாவது உங்களோட ராசியை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பலன்களே சொல்கிறோம். பொதுவாக ஒரு தமிழ் மாதமாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஆங்கில மாதமாக இருக்கட்டும், நம்ம எந்த அடிப்படையில் பலன்களை பார்க்குறோம்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனுடைய அடிப்படையில் தான் நம்ம பலன்களை சொல்லிகிட்ருக்கோம். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு ரிஷப ராசியில். அந்த ரிஷப ராசியில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல தான் இருப்பார். அப்படி பார்த்தோன்னா இந்த சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுதுங்க. நாலு காசு நீங்கள் லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அந்த தொழில் ஸ்தானத்தில் உட்காந்ததுனால கண்டிப்பாக தொழில் செஞ்சிட்டு இருந்த இருக்கிறவங்களுக்கும் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது நல்லாவே இருக்கும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். தொழில் வளர்ச்சியை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் குழப்பங்கள் இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த உடைய காலகட்டம் நீங்கள் புதுசாக இப்போ தொழில் நீங்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே கூட்டாக செய்துட்ருக்கீங்களா, அவங்க எல்லாமே கொஞ்சம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணலாமா வேண்டாமா அப்படி கொஞ்சம் டிசைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பண்ணிக்கிறது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவானும் இப்போ சூப்பரான இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வரைக்கும், இந்த வைகாசி ஒன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்பதாவது வீட்டில் தான் இருப்பார். எங்கே? அதாவது மேசராசியில் தான் இருப்பார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்துடுவார். அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ பத்தாம் இடத்துக்கு வந்து அந்த சூரியனோட இந்த புதன் பகவான் சேரும்போது அந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படின்ற அந்த யோகத்தை அந்த இடத்துல ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இப்படி இருக்க காலகட்டங்கள் வந்து ஓரளவுக்கு ஆல்ரெடி நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ புதன் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறார், அது நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்கு மேலே அந்த யோகத்தை ஏற்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக திடீர் மாற்றங்கள் நடக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான். ஆனால் அந்த தைரியஸ்தானத்துக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிரனாக இருந்தாலும் இப்போ போய் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? அதனால் கொஞ்சம் நல்லா இல்லை. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாத காலமாகவே அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல், கொஞ்சம் முடக்கமாக, அதாவது வரது தெரியுது போகிறது தெரியாமல், மாடு கறக்க பூனை குடிக்க கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன் பகவான் வந்து இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு அதாவது உங்களுக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஆனால் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பதினேழு தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழில்ஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு பதினேழாம் தேதி மாறுறாரு பார்த்தீங்களா, கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த காலகட்டங்கள் வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான் உக்கார்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம், ஏன்னா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், தொழில் பாக்கியம் கிடைக்கும், சொத்து சுகத்தினுடைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உங்களுடைய ஏதாவது கனவுகள் ஏதாவது அமினேஷனாக ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை ஓரளவுக்கு நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. சரிங்களா? அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா அதுக்கு மேலே ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த புத்திர பாக்கியமோ தொழில் வளர்ச்சியோ தொழில் மாற்றமோ ஏதாவது மொத்தத்தில் அந்த பாக்கியம் சொல்கிறது வந்து நமக்கு என்னென்னா, இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு செல்வம், ஒரு பாக்கியம் நமக்கு இப்போ தான் கிடைச்சது அப்படி சொல்கிற மாதிரி கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் தான். நாலாம் இடம் அப்படின்னா மேச ராசிக்கும் கட்டன்றது வந்து விருச்சக ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி கட்ட இந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் போய் பன்னெண்டில் போய் நீச்சம் அடைஞ்சதுனால உறவுகளுக்குள்ளார நிறைய சங்கடம், குடும்பத்துக்குள்ளார நிறையா விரோதங்கள், பகை. இதில் விரும்பிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது ஒரு தலைபட்சமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ஒன் சைடு லவ் காதல், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வைகாசி மாதம் இருபத்தி நாலு தேதி வரைக்குமே கொஞ்சம் மன உளைச்சல் தான். ஒரு இருபத்தி நாலு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காதல் கல்யாணமெல்லாம் ஓரளவுக்கு செட் ஆகும். அதுக்கு முன்னாடி பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனாலும் அது ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்ற மாதிரி கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. நிச்சயமாக ரொம்ப வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் உடல் உபாதியோட படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம், அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ புத்திரஸ்தானம்னா குழந்தை பாக்கியம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம்னா நோயினுடைய இல்லாத வாழ்க்கை. அப்போ இந்த குழந்தையும் இந்த நோயினுடைக்கு ரெண்டுக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா குரு தான். அந்த குரு பகவான் இந்த மே மாதம் கரெக்டாக பதினாலாம் தேதி அன்னைக்கு, ஏன்னா சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு வந்து கரெக்டாக உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். சூப்பரான இடத்துக்கு வந்துட்டார். அதனால் குழந்தை பாக்கியம் இதுக்கு மேலே உங்களுக்கு ஆசைக்கு பெண் இருந்து வம்சத்துக்கு ஆள்றதுக்கு ஆண் இல்லைன்னாலும் சரி, வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இருக்குதுங்க, எனக்கு ஆசைக்கு பெண் இல்லைங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைங்க ரொம்ப நாளாக நான் மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையாக இருக்கிறேன், நோயினுடைய இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இதெல்லாம் சொன்னீங்கன்னா இப்போ உங்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார்.
இப்போ தான் வந்தார், சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு தான் வந்திருக்கிறாரு. அப்போ இந்த வைகாசி மாதத்துலேருந்து இதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிடும். நீங்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். குறிப்பாக இந்த ஆரம்ப மாதம் வைகாசி மாதத்துலேருந்தே உங்களுக்கு அடித்தளமாக கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவான் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் எட்டாம் இடத்துல போய் உக்காந்துட்டார். அப்போ எப்படி பார்த்தாலுமே ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எப்படி சொல்கிறது, சொந்த பந்தத்துக்குள்ள மாப்பிள்ளை பார்த்துருந்தாலோ பொண்ணு பார்த்துருந்தாலோ தடை ஏற்படலாம். அதே மாதிரி அந்நியத்தில் மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற நேரம் அவங்களுக்கு திருமணம் கட்டான்றது அமையலாம். உங்களுக்கு சிலருக்கு தாமதமாகலாம். உங்களுடைய திசா புத்தியோ உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தட்டத்துக்கு தாலி வந்தால் கூட கொஞ்சம் தவிழ்ந்து போகும். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் உங்களுக்கு உட்காந்துருக்கிறதுனால ஒரு சிலருக்கு நிச்சயமாக மனக்குழப்பத்தை கொடுத்துருவார். ஏன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லைங்களா? அதனால் திருமண வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. பொது பலன்கள் நம்ம சொன்னால் அது பொருந்தாதுங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி வந்திருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் கொஞ்சம் இப்போ வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் இந்த நேரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகுரு பதினொன்றாம் இடத்துக்கு லாபகுரு வந்ததுனால ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பண வரவு வச்சு சுபவிரயத்தை பண்ணிக்கோங்க, வீண் விரயம் பண்ண வேண்டாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க ஏழாம் இடத்துக்கு உங்களுக்கு வந்து ராகு வந்திருக்கிறதுனால கலஸ்தர ராகுவாக வந்திருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடத்துக்கு வந்து ஜென்ம கேது. ஏன்னா கேது பகவான் வந்து இந்த வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் வீட்டுக்கு தான் கேது வராரு. அதனால் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நல்லா இல்லை, ரெண்டாவது இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. ஆனால் குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, டாப்பில் இருக்குது. மூணு கிரகங்கள் சேர்ந்து வேலை செய்கிற ஒரே வேலையே குருவே பதினொன்றாம் இடத்துக்கு வராரு லாபஸ்தானத்துக்கு. அதனால் இந்த மூணு கிரக பயிற்சியில் குரு பயிற்சி உங்களுக்கு டாப்பில் இருக்கிறதுனால சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தை சனி இருக்கிறதுனால முடிஞ்ச காலாஸ்திரி போயிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறு பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு வாங்க, நவகிரகத்தை சுற்றுங்க, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஜென்ம கேது வந்ததுனால கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது, கோபத்தை குறைச்சிக்கிறது, பிடிவாதத்தை குறைச்சிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லதுங்க. சரிங்களா? எதுக்கும் உங்களுடைய சுய ஜாதகம், திசா புத்தி, கிரகங்கள் நல்லா இருக்குதுன்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.